பெங்களூருவில் இருந்து புட்டபர்த்தி வழியாக 120 கிலோமீட்டர் பயணித்தால் lapakshi என்ற சிறு நகரம் வரும். அனந்தபூர் மாவட்டம் ஹிந்தாபூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரம் சென்றாலும் இவ்வூரை அடையலாம். சீதையை ராவணன் கடத்திய போது ஜடாயு என்னும் கழுகு அவனை தடுத்தது. அவன் அதை வெட்டிவிட்டு சென்று விட்டான். ராமனிடம் இந்த தகவலை சொல்ல உயிரை கையில் பிடித்து கொண்டு ஒரு இடத்தில் கிடந்தது ஜடாயு. ராமன் அதை பார்த்து lapakshi என்றார். லே பட்சி என்றால் எழுந்திரு பறவையே என பொருள். ஜடாயு தகவலை சொல்லிவிட்டு உயிர் விட்டது. இவ்வூரை விஜயநகர மன்னர்கள் ஆட்சி செய்தபோது வீரபத்திர சுவாமிக்கு ஒரு கோவில் எழுப்பினர். இங்கு 7 தலை நாகம் குடைபிடித்தபடி நாகலிங்கம் உள்ளது. இந்த நாகத்தை சிற்பிகளான சகோதரர்கள் இருவர் செதுக்கினர். தங்கள் தாய் சமையல் செய்து முடிப்பதற்குள் இவர்கள் இந்த சிலையை செய்து முடித்துவிட்டது விசேஷமாக சொல்லப்படுகிறது. இங்குள்ள மண்டபத்தில் 100 இதழ்கள் கொண்ட தாமரை, ரம்பா, ஊர்வசி, திலோத்தம்மா சிற்பங்கள், பல வண்ணங்களில் ராமாயண காட்சி ஓவியங்கள் உள்ளன. இந்த ஓவியங்களைத்தான் இவ்வூரில் விற்கும் புடவைகளில் பார்டர் டிசைனாக பயன்படுத்துகின்றனர். வித்தியாசமான இந்த சேலைகளை வாங்குவதற்காகவே லேபட்சிக்கு பக்தைகள் அதிகம் வருகின்றனர்.